இந்த ஃபேமிலி ஆடியன்ஸு, இந்த பெண்கள்லாம் இவர் படத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆம்பளை ஷக்கீலா அப்படின்னு கூட விஜய் வந்து அந்த நேரத்தில் பத்திரிகையில் எழுதுனாங்க. அநேகமாக நான் கூட எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இந்த பீலா பிஸ்மின்ற ஒருத்தன் உன்னை நீ யோக்கியன்னு நீ சொல்லிக்கிறதுல பிரச்சனையே கிடையாது. ஆனால் இருக்கிற மீடியாவில் இருக்கிற அத்தனை பேரும் காசு வாங்குறானுங்க, நான் ஒருத்தன் தான் யோகியன்றது அத்தனை பேருக்கும் தெரியுன்றிய, கொஞ்சமாவது ஒரு கூச்ச நாச்சம் வேணாவாடா உங்களுக்கு? ஜெகதீஷ் தான் வந்து விஜயோட பர்சனல் மேனேஜர். இந்த நிமிஷம் வரைக்கும் ஜெகதீஷ் கிட்ட இருந்து அவனுக்கு பணம் வருது. பிளாக்மெயில் பண்ணி தான் விஜய் கிட்ட காசு வாங்குறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இதே Bismi Vijay வந்து ஆம்பளை ஷகிலா த்ரீஷாக்கு வீடு வாங்கி கொடுத்தா சொன்னது நாய, நீ தானே நாய சொன்ன, யார் சொன்னது? இப்போ நான் கேட்குறேன், ஆம்பளை ஷகிலானா ஷகிலாவை வந்து கேவலப்படுத்துற மாதிரி கொச்சப்படுத்துற மாதிரில இருக்கு. கதாநாயகர்கள் காட்டினா மட்டும் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்ச்சி, ஷகிலா காட்டினா அது ஆபாசமா? என்னடா இது? சிரிக்கிறது கிடையாது. ஆடு மாடு கூட பார்த்தீங்கன்னா சிரிக்க தெரியாது அதுக்கு, அது வேற வழியாக பின்பக்க வழியாக சிரிக்கும். அப்படிதான் இருக்கு இவன் பேசுறது. ஏன்னா கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாவாடா? சினிமாவில் பல பேர் பிளாக்மெயில் பண்ணி இவனுக்கு பணம் வாங்கியிருக்கானுங்க, ஊருக்கே தெரியும். கிசுகிசு பத்திரிகையாளர் தானே சார் இவனுங்க. சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், எப்போ இவங்க அரசியல் பேசுறானுங்க? விஜய் அரசியல் வந்த பிறகு தான் அரசியல் காணொலியே போடுறானுங்க.
ஆடுகளம் Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எவ்வளோ சார் வந்தீங்க?
ஊர் முழுக்க அதான் பேச்சா இருக்கு, சேகுவேரா எவ்வளோ வாங்கினாரு?
நீங்கள் நீங்கள் எவ்வளோ ரேட்டு சார்?
உண்மைதான் சார், ஊர் முழுக்க அதான் கேட்குது. இவர் எவ்வளோ வந்து விலைக்கு போயிட்டாரு, யாரை
திமு திமுக திமுக எல்லா யூடியூப் சேனல்லையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி வாங்கி கூச்சிருக்காங்க, லீஸுக்கு எடுத்து வச்சுருக்காங்க.
லீஸுக்கு வாடகைக்கு லீஸுக்கு, அது மட்டும் திமுக மட்டும் இல்லை, அண்ணா திமுகவும் அது செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மானஸ்தன் சொல்லலாமா அவனை?
ஆமாம், இதெல்லாம். ஆனால் ஆனால் ஒருத்தனை மட்டும் வாங்க முடியாது. நீங்கள்
ஆமாம், அது அதுதான் அதுதான் மானஸ்தன் சொல்கிறேன். அந்த மானஸ்தன் யாருங்க
எவ் எவ்வளோ தங்கம் பொருள் வைடூரியம் நீங்கள் எது கொடுத்தாலும் வாங்கவே முடியாது, சான்ஸே இல்லை.
வாங்க மாட்டார், வாங்க சான்ஸே கிடையாது.
முப்பத்தி அஞ்சு வருஷமாக போராடுறாங்க, வேலை போக மாட்டாங்க.
ஆமாம், வேலைப்பால பாருங்க எப்படிப்பட்ட மானஸ்தான் பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும், யாரை தான் இவங்க சொல்கிறாங்க, ஆளை சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஊடகத்தில் பேசுகிற உன்னை நீ யோக்கியன்னு நீ சொல்லிக்கிறதுல பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த பிரபலங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை பேசக்கூடிய பிரபலங்கள், யூடியூப்பில் பேசக்கூடிய பிரபலங்கள், இவங்களை எல்லாம் திமுக வந்து விலைக்கு வாங்குது, அண்ணா திமுகவும் விலைக்கு வாங்குது. ஆனால் நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறேன், என்னை வந்து இந்த பத்திரிகை துறையில் நான் இருக்கிறேன், என்னை வந்து விலைக்கே வாங்கலைன்னு சொல்லிட்டு ஒரு மானஸ்தம் சொல்கிறான். அந்த மானஸ்தம் பேரை நான் சொன்ன உடனே இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் குபீர்னு சிரிப்பாங்க. சாதாரணமாக சிரிக்க மாட்டாங்க, குபீர்னு சிரிப்பாங்க. அது யார் நீங்கள் சொல்றீங்களோ அதை நான் சொல்லுவா.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் நான் சொல்கிறேன்.
இல்லை, எனக்கு சிரிப்பு வந்துடும் முதல்ல.
இல்லை இல்லை, ஏன்னா இதை சொன்னது இந்த நேர்காணலில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன், மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். ஒருத்தர் சொல்கிறான், என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இது எலெக்ஷன் நேரம், அதனால் என்ன கேட்டால் வந்து திமுக திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, இந்த மீடியாக்களில் பேசக்கூடிய பிரபலங்கள், யூடியூப் பிரபலங்கள், இவங்களை எல்லாரையும் வந்து பத்திரிகையாளர்கள் என்று சொல்லக்கூடிய வந்து பிரபலங்கள், இவங்க எல்லாரையும் வந்து விலைக்கு வாங்குறாங்க. அந்த மாதிரி என்னையும் வந்து விலைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் நான் முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறேன், என்னை விலைக்கு வாங்கவே முடியாது யாரையால் யாராலையுமே அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். அவன் யார் தெரியுமா? இந்த பீலா பிஸ்மின்ற ஒருத்தன். அவன் என்ன சொல்கிறான்னா, தமிழக வெற்றி ஒரு கேள்வி கேட்கப்படுது சார், தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து விஜய் கிட்ட நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது, ஊர் முழுக்க தகவல் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் இவனுங்க வந்து விஜய் மிரட்டி காசு வாங்குறாங்கன்னு தெரியும், பிளாக்மெயில் பண்ணி தான் விஜய் கிட்ட காசு வாங்குறாங்க, எல்லாருக்கும் தெரியும் விஜய் மிரட்டி தான் காசு வாங்குறாங்க. விஜய் ஒருவேளை பணம் தரல அப்படின்னு சொன்னால் இவனு ரெண்டாவது இவனு வந்து பணம் கூட கிடையாது, கோல்டு காயினாக வாங்கிறது. பணம் வாங்கினா நாளைக்கு வெளிச்சமாக சொல்லிட்டு கோல்டு காயின் வாங்கினா அந்த காட்சியே இன்னும் கூட பதிவாக இருக்குது. அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்கிறானுங்க இது ஏற்கனவே.
ஆனால் நீங்கள் பல காணொலியில் கோல்டு காயின் கும்பல் தானே சார் சொல்லியிருந்தீங்க.
பல பரவலாக அதே சொல்கிறேனே, இவனுங்க வந்து தங்கம் தங்க நாணயம் வாங்குற குரூப்புன்றது எல்லாருக்கும் ஊர் உலகத்து. இதில் என்னன்னா கொஞ்சம் கூட அந்த சொல்லுவாங்க, கவுண்டமணி சொல்லுவார் பாருங்க, அது எப்படி மாப்பிள்ள கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் சொல்கிறேன்னு. அந்த மாதிரி இவன் ஊர் உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும் இவனுங்க வந்து பணம் வாங்கின்னு பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு யோகி பாபு பட்டவர்த்தனமாக கிழி கிழி கிழிச்சிட்டாரு கடந்த காலத்தில். Tamil Cinema வில் எல்லாருக்குமே தெரியும் இவனுக்கு பணம் வாங்கின்னு பேசுகிறவனுங்க மாற்றி மாற்றி பேசுவானுங்கிறது தான் ஊருக்கே தெரியும். இவனுக்கு கடந்த காலத்தில் என்னென்னலாம் வார்த்தை பேசியிருக்காங்க, இதே விஜய் பேசியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். விஜய் கிட்ட இருந்து பணம் வந்து விஜயை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டானுங்க இவங்க நிலைப்பாடை. அப்போ கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் பணம் வரலன்னா மாற்றி மாற்றி பேசுவானுங்க. அது நம்ம கடந்த காலத்தை ஊருக்கே தெரியும். அதனால தான் அந்த கேள்வியே வருது. இப்போ இவ்வளோ ஊடகங்கள் இருக்கிற இவ்வளோ பிரபலங்கள் இருக்கும்போது சார் நீங்கள் உங்கள் நீங்கள் பணம் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்கிட்ட கூட நான் கூட பேசியிருக்கேன், இது வரைக்கும் என்னை யாரும் கேட்கவே இல்லை, சார் நீங்கள் பணம் வாங்கிட்டு பேசுகிறீங்களா சார் சொல்லிட்டு எந்த ஊடகத்தில் இருக்கல. ஆனால் ஒரு மீடியாலே ஒரு கேள்வி வைக்கப்படுது, அதுதான் நீங்கள் இங்கே ரொம்ப பதிவு பண்ணணும். மீடியாலே ஒரு கேள்வி வைக்கப்படும் போது நீங்கள் வந்து இந்த பணம் வாங்கிட்டு பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க விஜய்க்காக சொல்லும்போது, அப்போ சொல்லக்கூடிய வார்த்தை என்ன சொல்ல கேட்டால், நான் வாங்கலைங்க பணம், எனக்கு வந்து அந்த பணம் வாங்குற பழக்கம் சொன்னாலும் நம்ப மாட்டாங்கன்னு வச்சுக்க மக்கள், அது வேறு விஷயம். ஆனால் சொல்லலாம். ஆனால் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன்னா, இந்த பிரபலங்கள் மீடியாக்களில் பேசக்கூடிய பிரபலங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பணம் கொடுத்து வாங்கிறது, அதிமுக பணம் வாங்கி கொடுத்து வாங்கிறது. ஆனால் என்னை வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன், என்னை விலைக்கே வாங்க முடியாது சொல்லும்போது எல்லாரும் வாயால் சிரிக்க மாட்டாங்க. உண்மையிலேயே குபீர் குபீர் சிரிக்கிறது கிடையாது.
குபீர் குபீர்.
ஆடு மாடு கூட பார்த்தீங்கன்னா சிரிக்க தெரியாது அதுக்கு, அது வேற வழியாக பின்பக்க வழியாக சிரிக்கும். அப்படிதான் இருக்கு இவன் பேசுறது. ஏன்னா கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாவடா. நீங்கள் ஊருக்கே தெரியும் சார், அதுவும் பீலா பிஸ்மி அந்த புறம் அந்த தான் கோல்டு காயின் வாங்கிட்டு பிளாக்மெயிலர்லாம் தெரியும். Cinema வில் பல பேர் பிளாக்மெயில் பண்ணி இவனுக்கு பணம் வாங்கியிருக்கானுங்க, ஊருக்கே தெரியும். ஆனால் அவன் சொல்கிறான் பார்த்தீங்கன்னா எனக்கு அதை பார்த்த உடனே எல்லாரும் பயங்கர எனக்கு எனக்கு அந்த
அது வேறு இவங்க டிசைட் பண்ணுறாங்க, இந்த படம் ஓடணுமா ஓடக்கூடாதா, இந்த படம் ஓடணுமா அப்படி
படம் ஓடணுமா ஓடாதா டிசைட் பண்ணுறது, பணம் வந்து பார்த்தீங்கன்னா இவனை அவனை முட்டை விடுறது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயும் அஜித்தும் முட்டை விட்டானுங்க. அதுக்கப்புறம் இப்போ தனுஷ் வந்து சிவகார்த்திகேயன் நானுங்க. அப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து பிரதீப் ரங்கநாதன் வரைக்கும் வந்துட்டானுங்க இவனுங்க. அவ்வளோ வந்து எல்லாமே முட்டை. இதுதான் பொழப்பே இவனுக்கு. இதை தவிர இவனுங்க இப்போ தான் சார் அரசியல் பேசுகிறாங்க. இவனுக்கு கிசுகிசு பத்திரிகையாளர் தானே சார் இவனுங்க. சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், எப்போ இவங்க அரசியல் பேசுகிறானுங்க? விஜய் அரசியல் வந்த பிறகு தான் அரசியல் காணொலியே போடுறானுங்க. அது கூட பேச தெரியாமல் பேசுகிறானுங்க. இவனாவது வந்து பார்த்தீங்கன்னா தத்தக்க பத்தக்கானுவான். யார் பீலா விஸ்மி அவங்க இந்த கட்டெரும்பு கடிச்ச வாயா இருக்கான் பாருங்க, அந்த அந்த புறாந்தனை அவன் வந்து பேசுறது பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே தப்பு தப்பாக பேசுவான். காமராஜர் சொன்னது அண்ணா சொன்னாருவான், அண்ணா சொன்னது காமராஜர் சொன்னாருவான். ஸோ இப்படி தான் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கடந்த காலத்தில் பேசுனதுலாம் இருக்குது. இதே பிஸ்மி மீண்டும் நான் திரும்ப சொல்கிறேன், த்ரிஷாவுக்கு விஜய் வீடு வாங்கி கொடுத்தாருன்னு பேசலாம். அதை விட ஒரு கொடுமையான விஷயம் இருக்குது சார். இதாவது கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து ஆம்பளை ஷகிலா, எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க சார்.
ஏன் சார் அந்த பார்வை?
நான் என்ன கேட்குறேன், ஷகிலா என்ன இப்போ நான் கேட்குறேன், ஆம்பளை ஷகிலானா ஷகிலாவை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி கொச்சப்படுத்துகிற மாதிரில இருக்குது. ஷகிலா எந்த வகையில் குறைஞ்சவங்கன்னு கேட்குறேன். ஷகிலா படம் கேரளாவில் ரிலீஸ் ஆகுதுன்னா உங்கள் பார்வைக்கு வந்து அது ஆபாச படம். உங்களை மாதிரி பிஸ்மி மாதிரி ஆட்கள் தான் வந்து பிட்டுக்ஸ் போட்டு ஷகிலா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆபாச படம் நடிகையாக ஆக்கிட்டாங்க. ஷகிலா நடித்தது கவர்ச்சி பட நடிகை. ஷகிலா என்ன வந்து Cinema வில் காட்டினாங்களோ அதை எல்லாமே கதாநாயகிகளும் காட்டுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கதாநாயகிகள், அவங்கெல்லாம் வந்து ஆபாச நடிகைகளா? என்னங்கடா அவங்க நியாயம்? ஆ பொறுக்கி பசங்க. Cinema வில் நான் என்ன கேட்குறேன்னா தெளிவாக பேசுகிறேன். ஷகிலா வந்து உடலை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஆபாசம் சொன்னால், ஷகிலா காட்டக்கூடிய அதே உடலைத்தான் அதே மார்ப அதே மார்பக ஓப்பன அதே மார்பகத்தை தான் அதே காலத்தை அதே தொடையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதாநாயகர்களும் காட்டுறாங்க.
எல்லாம் முன்னணி நடிகையும் காட்டலாங்க.
கதாநாயகர்கள் காட்டினா மட்டும் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்ச்சி, ஷகிலா காட்டினா அது ஆபாசமா? என்னடா இது? அதுக்கு இவன் சொல்கிறான்னு ஷகிலா வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை ஷகிலான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பல ஆபாச காட்சிகள்லாம் வந்து விஜய் நடிச்சதுனால பரவலாக எல்லாருமே சொல்லுவாங்க. நானும் கூட வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறேன். யார் எழுதியிருக்கிறேன்? விஜய் வந்து ஆம்பளை ஷகிலா எழுதியிருக்கிறேன்னு சொல்லிட்டு எவிடன்ஸோடு இருக்குது. ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். இவ்வளோ பண்ணிட்டு அவங்ககிட்ட மிரட்டி இந்த மாதிரி எழுதும் போது என்ன கேட்டால் அவன் பயந்து போய் விஜய் பல முறை இவங்களுக்கு வந்து கோல்டு காயின் கொடுத்துருக்குறான். அது Cinema வட்டாரத்தில் நீங்கள் எந்த பிஆர்ஓ கிட்ட கூட நீங்கள் கேட்கலாம் சார், ஓப்பனாக பேசுகிறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் ஜெகதீஷ் கிட்ட இருந்து அவனுக்கு பணம் வருது. இந்த நிமிஷம் வரைக்கும் கேட்டால் ஜெகதீஷ் தான் வந்து விஜயோட மேனேஜர், பர்சனல் மேனேஜர், அவங்ககிட்ட இருந்து பணம் வருது. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, பச்சையாக சொல்கிறான். என்னன்னு கேட்டால் அதுவும் முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து Cinema வில் அந்த பத்திரிகை துறையில் இருக்கேன். என்னை யாருமே அப்படி வந்து இது வரைக்கும் சொன்னது கிடையாது. எல்லாருக்கும் தெரியும் நான் பணம் வாங்க மாட்டேன். யாராவது நம்புவாங்கடாடா, மனசாட்சி வேணாமா?
அதில் நீங்கள் வந்து எனக்கு கேட்டால் மற்றவர்களாம் சொல்கிற கேட்பேன். நான் இப்போ சொல்கிறேன் சார், நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. நம்ம வந்து இதை பெருமையாக சொல்லிக்கிறதே கிடையாது. பணம் வாங்குற லிஸ்ட்டே ஒன்று இருக்குது. யார் யார்கிட்ட வந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடிவிங்களை பணம் வாங்குறாங்கன்னா அங்கே ஒரு லிஸ்ட்டில் ஒன்று இருக்குது, அதிமுக லிஸ்ட்டில் ஒன்று இருக்குது. அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் வேணும்னா இல்லைன்னு அர்த்தம். ஏன் நம்ம காணொலி பார்க்கும்போது தெரிஞ்சுப்பாங்க. இதை சொல்கிறான் பாருங்க, என்னை வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன், நான் வந்து பணம் வாங்குறதே இல்லை. யாராவது நம்ப முடியுமா? ஊருக்கே தெரியும், உலகத்தே தெரியும், Cinema வில் இருக்க அத்தனை பிஆருக்கும் தெரியும். இவனுக்கு காசு வாங்கிட்டு மாற்றி மாற்றி பேசுவானுங்க. பிளாக்மெயிலர் தான் இவங்க. எப்படி வந்து அரசியலில் வந்து எப்படி சவுக்கு சங்கர் இருக்கிறானோ அதே தான் இவனுங்களும். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம்லாம் கிடையாது. இப்போ வந்து அரசியல் பேச வந்ததுனால இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த அந்த ஒரு கேள்வி எதனால் வருது? பணம் வாங்கிட்டு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு ஏன் அந்த கேள்வி ஏன் மற்றவங்க மேலே ஏன் வரல? எல்லார் மேலேயும் வருதா? மீடியாவில் பேசக்கூடிய எல்லார் மேலேயும் வருதா? நீங்கள் என்ன கூட விட்டுருங்க சார், மற்றவங்க மேலே ஏதாவது வருதா? இவங்க பணம் வாங்கிட்டாங்க, இவங்க பணம் வாங்க ஏதாவது வருதா? ஆனால் உங்களை மட்டும் ஏன் சொல்கிறாங்க? சவுக்கு சங்கரை சொல்கிறாங்க, அடுத்து உங்களை சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா உங்களோட நிலைப்பாடு வந்து அப்படி இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் என்ன பேசுறீங்க? இதே விஜயை வந்து விஜய் எதிர்த்து போட்டிடணும்னு சொன்னால்தான் சவுக்கு சங்கர் அவர் என்ன ஊழல் ஆட்சி அமைச்சிட்டாரு, இவர் எதிர்த்து போட்டிடுறதுக்கு? நான் கேட்குறேன், விஜய் ஆட்சி அமைச்சு ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால் நான் அவரை எதிர்த்தாரு. அரசியலுக்கு வந்த போதே எதுக்கு எதிர்த்து நிற்பேன்னு சொன்னது கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் வரும்ன்றதுக்காக தான். இவனுக்கு எதிர்த்து பேசுறதுக்கு எதுக்காக கேட்டிங்கன்னா இப்போ நாங்கள் ஆதரிக்கிறோம். இதே விஜய்க்கு இருந்து பணம் வரலன்னா அப்படியே இவனுக்கு பிளேட்டை திருப்பி போடுவானுங்க. விஜயோட நடவடிக்கை, சமீபத்திய நடவடிக்கைகள் மிக மோசமாக உள்ளது அப்படின்னு ஆரம்பிப்பானுங்க. மனசாட்சி இல்லாமல் வந்து பேசிட்டு அதில் சகிலாவை நான் கேட்குறது, சகிலா தெரிஞ்சுனா தொடப்ப கட்டுறது அடிக்கணும் இல்லை. நீ சகிலாவோட ஒப்பிட்டு நீ பேசுகிறல்ல, சகிலால இந்த ஆம்பளை சகிலான்னு நீ பேசுனா உன்னை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற நினைப்பு தானே உனக்கு? நான் கேட்குறேன், அவளை சகிலானா உனக்கு கேவலமா? நான் கேட்குறேன், ஆபாச நடிகைன்றது எப்படி முத்திரை குத்துறீங்க? நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்கள். அப்போ கதாநாயகி காட்டுறதெல்லாம் என்னதுடா உங்களுக்கு? கதாநாயகி காட்டுறாங்கல்ல, உடம்பை காட்டுறாங்கல்ல, மாரை காட்டுறாங்க, காலை காட்டுறாங்க, தொடையை காட்டுறாங்க, தொப்புளை காட்டுறாங்க, அதெல்லாம் என்னதுன்னு கேட்குறேன். அதெல்லாம் கவர்ச்சி, அது ஆபாசம் இல்லை. சகிலா காட்டினா மட்டுமா? தப்பு இல்லையா இது? யாரையும் அசிங்கப்படுத்தக்கூடாது சார். ஏன் நீ யோக்கியன்றதுக்காக கடந்த காலத்தை நீ பேசணும் எடுக்கலாம். த்ரீஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்தா சொன்னது நாய, நீ தானே நாய சொன்ன, யார் சொன்னது? அது தப்பு இல்லை. அப்போ இருக்கிற மீடியாவில் இருக்கிற அத்தனை பேரும் காசு வாங்குறானுங்க, நான் ஒருத்தந்தான் யோகின்றது இந்த அத்தனை பேருக்கும் தெரியுன்றிய, கொஞ்சமாவது ஒரு கூச்ச நாச்சம் வேணாம் உங்களுக்கு? ம், தப்பான விஷயம் சார். யாருமே நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, நீ வாங்கலன்னு சொல்லு, அது நாங்கள் நம்புகிறோம், நம்பாத போகிறோம், நாங்கள் சிரிச்சுட்டு போகிறோம். இது Cinema இவன் சொன்னதை பார்த்து வந்து ஊரே சிரிக்குது. என்னென்னு கேட்டால் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக நான் இருக்கிறேன், பிஸ்மினா எல்லாருக்கும் தெரியும், பணம் வாங்க மாட்டேன், உன் யோகியதை என்னன்னு ஊருக்கே தெரியும் இந்த நிமிஷம் வரைக்கும். அப்போ நீ சொல்லலாம். ஆனால் மற்ற பத்திரிகையாளர்லாம் வந்து வாங்கினா வாங்கலன்றது நீ பார்த்தியா? நீ பார்த்தா சொல்லு, இல்லை நேரடியாக சொல்லு. இப்போ நான் சொல்கிறேன் சவுக்கு சங்கர் பிளாக்மெயிலர், நான் சொல்கிறேன், வரட்டும் பார்த்துக்கலாம். அந்த தில்லு இருக்கு அவனுக்கு. அதனால் ஒன்று நேரடியாக சொல்லு, இல்லை நேரடியாக சொல்ல முடியலன்னா சொல்லாத, உன்னை யோக்கியம் நீ சொல்லிட்டு போ. அதானே கரெக்ட். நான் பேசுறது கரெக்டாக பேசலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உன்னை யோக்கியம் நீ சொல்லிட்டு போகிறதா எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது, தெரியுதா? நாங்கள் சிரிச்சுட்டு போயிடுவோம், டேய் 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 ஏன்டா இப்படி போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
நான்
ஏன்னா ஊருக்கே தெரியும். ஆனால் அது வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரபலமானவர்கிட்ட வந்து பணம் கொடுக்குறாங்க, நீ பார்த்த பக்கத்தில் வந்து, அது தப்பான விஷயம்.
நன்றி சார்.
நன்றி சார்.